ஆனாலும் சுக்கிரனுடைய வீடு. இந்த இடத்துல ஒரு எழுபது மார்க் போடுவேன், தப்பு இல்லை. ஆதிபத்திய காரக காரக கெடுதல்களை செய்வார். ரிஷப லக்னத்திற்கு அவர் என்ன இருந்தாலும் ஆதிபத்திய ரிஷப லக்னத்திற்கு அவர் என்ன இருந்தாலும் ஆதிபத்திய விசேஷங்களை செய்வார். தகாத வழிகள்ல தர்மம் கர்மம் ரெண்டும் மிகப்பெரிய அமைப்பு. ஆதிபத்திய விசேஷங்களை செய்வார், ஆதிபத்திய நன்மைகளை செய்வார். நாற்பது, அதாவது அவர் வீட்டை அவரே பார்ப்பார். தப்பு, இருக்கவே கூடாது, இருக்கக்கூடாது. பரவாயில்லன்னு போடுவேன். அஞ்சாவது வீட்டில் இருக்கக்கூடாது, ஆயினும் பரவாயில்லன்னு போடுவேன். இருக்கக்கூடிய இடம் தொண்ணூறு மார்க். உச்சம், மறைந்த உச்சம். என்னுடைய சூட்சும வலுவின் அடிப்படையில மறைந்து உச்சமாகக்கூடிய அமைப்பு, மிகப்பெரிய அமைப்பு. ஏழாம் வீடு இருக்கக்கூடாது, இங்க மட்டும் ஒவ்வொரு டிக்குன்னு வந்துருவேன். எட்டாம் வீடு இருக்கக்கூடாது. ஒன்பதாம் வீடு பரவாயில்ல, சுபத்துவமா இருந்தா கூடுதல். பத்தாம் வீடு பரவாயில்லை, பதினோராம் வீடு பரவாயில்லை, பன்னிரெண்டாம் வீடு இருக்கக்கூடாது. இவ்வளவுதானே. இப்ப நான் பன்னெண்டுல இருக்கலாம்னு, ஆனா இங்கே அவர் ஸ்தான பலத்தை இழக்கிறார், நீச்சம் அடைகிறார், இருக்கக்கூடாது.